மதிய உணவுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வேணும்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்போட ஸ்பெஷாலிட்டியை ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்கிறது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்ய போகிறோம். இந்த வெண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் எட்டு காஷ்மீரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் இல்லாட்டி நார்மல் மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டு பூண்டு பல்ல நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பானையில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். சூடானதுக்கப்புறம் இதில் கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த வெண்டைக்காய்க்கு அளவாக உப்பு சேர்த்து அதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். வெண்டைக்காயை மெயினாக ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, அப்போ வலுவலுன்னு ஆயிரும். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா குக் பண்ணிங்கன்னா வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆயிரும். அங்கங்கே பிளாக் அண்ட் ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அதே பானையில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது எப்படியோ ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணால் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிரும். அதே மாதிரி அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். அதுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும்னா ரெண்டு கப் போதும். உங்களுக்கு தண்ணியாட்டாக வேணும் அப்படின்னா மூணு கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பேனை கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். அப்படிங்கும்போது அந்த குழம்போட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா திக்கான பதத்துக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் பேனை கவர் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் குக் ஆகும்போது அந்த வெண்டைக்காயோட டேஸ்ட்டு, அந்த குழம்போட டேஸ்ட் எல்லாம் மர்ஜ் ஆகி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ இந்த சூப்பரான வெண்டைக்காய் குழம்பை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வெண்டைக்காய் குழம்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.